Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி கைகளை நீங்க தேய்ச்சி கழுவினாலே போதும், உங்க கையில அளவில்லாத பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். தினம் தினம் பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்த ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பரிகாரம்னே சொல்லலாம். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த சுக்கிர பகவானோட பரிபூர்ணமான அருள் நமக்கு இருந்துட்டாலே சுகபோக வாழ்க்கை நிச்சயமா நமக்கு அமையும். இந்த சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செஞ்சாலே நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. வறுமைங்கிற பேச்சுக்கு கூட இடம் இருக்காது. இந்த வீடியோல வெள்ளிக்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு நாம செய்ய வேண்டிய அற்புதமான ஒரு வழிபாடு பத்தியும் தாந்திரீக பரிகாரத்தை பத்தியும் இப்படி ரெண்டு விதமான தகவல்களை நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல நிரந்தரமா வாசம் செய்யறதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டமெல்லாம் தீர்ந்து கோடீஸ்வர யோகம் நமக்கு ஏற்படுறதுக்கு இன்னைக்கு நாம விளக்கு ஏத்தும் போது அந்த எண்ணெயில சேர்க்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி நான் உங்களுக்கு முதல்ல சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரம் கைகளை தேய்ச்சி கழுவ வேண்டிய பரிகாரம். வாங்க இப்ப ஒவ்வொரு பரிகாரமா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல வெள்ளிக்கிழமை நாள்ல நாம விளக்கோட எண்ணெயில சேர்க்க வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாட சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா செய்ய வேண்டாம். பெண்களுக்கு இன்னைக்கு பீரியட்ஸ் டைம் இருந்தா செய்ய வேண்டாம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். இந்த வழிபாடை இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்லையும் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்லையும் இந்த வழிபாடை நீங்க தாராளமா செய்யலாம். நிச்சயமா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்னாலே நம்ம வீடுகள்ல ரொம்ப ரொம்ப விசேஷமா தான் இருக்கும். மற்ற நாட்கள்ல விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்யாதவங்க கூட இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல கட்டாயமா விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்வாங்க. விளக்கேத்துற வீடு வீணா போகாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல எப்பயுமே காலை நேரத்திலையும் சாயங்கால நேரத்திலையும் கண்டிப்பா விளக்கு ஏத்தி வைக்கணும். மற்ற வழிபாடுகளை நாம செய்யறோமோ இல்லையோ, பரிகாரங்களை செய்யறோமோ இல்லையோ, விளக்கு ஏத்தி வச்சு வழிபாடு செய்யறதே நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாள்ல சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நம்ம வீடுகள்ல நாம விளக்கை ஏத்தி வைக்கும் போது அந்த விளக்கோட எண்ணெயில கொஞ்சமா ஜவ்வாது பவுடரை நீங்க சேர்த்துக்கோங்க. இந்த ஜவ்வாது பவுடரோட வாசத்துக்கு தெய்வங்கள் வசியமாவாங்க. அந்த வகையில மகாலட்சுமி தாயாரோட வசியம் ஏற்படுறதுக்கு இன்னைக்கு விளக்கோட எண்ணெயில கொஞ்சமா ஜவ்வாது பவுடர் சேர்த்துக்கோங்க. இதுக்காக தனியா ஒரு விளக்கை எடுத்து வச்சு எண்ணெய் ஊத்தி விளக்கு ஏத்தணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க எப்பயுமே ஏத்தக்கூடிய விளக்கோட எண்ணெயில இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. இப்படி ஜவ்வாது பொடியில எண்ணெயில மிக்ஸ் பண்ணிட்டு விளக்கை ஏத்தும் போது நம்ம வீடு ஃபுல்லா இந்த வாசம் நிறைஞ்சிருக்கும். இந்த விளக்கை ஏத்தி வச்சுட்டு இந்த விளக்க உங்க கண்ணால பாத்துக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே அமைதியா உட்கார்ந்துருங்க. இது உங்களுக்கு இன்னமுமே அற்புதமான பலன்களை கொடுக்கும். நம்ம சேனல்ல இந்த மாதிரி விளக்கோட ஒளிய பாக்குறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு இதுக்கு முன்னாடி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதை நாம டெய்லியும் ஃபாலோ பண்ணலாம். டெய்லி ஃபாலோ பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை நாள்ல மட்டுமாவது விளக்கோட ஒளிய உங்க கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு கண்ணால பார்த்துக்கிட்டே ஒரு ரெண்டு நிமிஷத்துல இருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்க உட்கார்ந்துருங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்க மற்ற வழிபாடுகளையோ வேண்டுதல்களையோ தாராளமா செய்யலாம். சரி, அடுத்ததா இன்னைக்கு இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு கைகளை தேய்ச்சு கழுவ வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் கைகளை தேய்ச்சு கழுவ வேண்டிய ஏதாவது ஒரு பரிகாரத்தை நிச்சயமா நான் உங்களுக்கு கொடுப்பேன். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம முகம் எப்படி ராசியானதா இருக்கணுமோ அதே மாதிரி நம்ம கைகளும் ராசியான கைகளா இருக்கணும். அப்படி ராசியான கைகளா இருந்தாதான் நாம தொட்டதெல்லாம் தொலங்கும்னே சொல்லலாம். நாம செய்கின்ற செயல்கள்ல நமக்கு வெற்றி கிடைக்கும். நம்ம சேனல்லையே ஒவ்வொரு வாரமும் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கிறதா சொல்றீங்க. அந்த வகையில இந்த வெள்ளிக்கிழமை நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு எந்த ஒரு பொருளால கைகளை தேய்ச்சி கழுவணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம் தான் இது. ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாருமே செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க உங்க வீட்டுல இருந்து அப்படி இல்லைன்னா ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். குறிப்பிட்ட பெஸ்டான டைம்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்தியானம் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரை நேரம். இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு டைமை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த ரெண்டு நேரத்தையும் தவற விட்டுட்டவங்க இன்னைக்கு நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி, அதாவது பன்னெண்டு மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு பாருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சமா அரிசி நமக்கு தேவைப்படும். பச்சரிசியா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பச்சரிசி கிடைக்காத ஊர்ல நீங்க இருக்கீங்கன்னா பரவாயில்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அரிசியை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததா நமக்கு ஒரு பிரியாணி இலை தேவைப்படும். இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன நேரத்துல உங்க வீட்டுல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க கைகளை கழுவும் போது அதுல இருந்து வெளியில வரக்கூடிய தண்ணீர் கீழே விழற மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தையோ டப்பையோ நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததா கைகளை கழுவுறதுக்கு கொஞ்சம் தண்ணீரையும் உங்க பக்கத்துல நீங்க எடுத்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கோங்க. இப்படி உட்கார்ந்ததுக்கு அப்புறமா முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா மகாலட்சுமி தாயார் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி மட்டும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க குடும்பத்துக்கு பொதுவா பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மத்தபடி ஒவ்வொருத்தருக்கும் குறிப்பிட்டு பணவரவு அதிகரிக்கணுங்கிற மாதிரியான பிரார்த்தனை வைக்க வேண்டாம். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்க குடும்பத்துக்கு ஏற்படணும்னு சொல்லி இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரிசி நமக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசி இருந்தாலே போதும். அரை ஸ்பூன் அளவுக்கு அரிசிய உங்களோட லெப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க, அதாவது இடது கையில வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி இலைய சின்ன சின்ன துண்டுகளா கிழிச்சு இதையும் அந்த அரிசியோட சேர்த்து உங்க இடது கையில நீங்க வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு ரெண்டு கையாலையும் நல்லா நீங்க தேங்க. உங்க உள்ளங்கை விரல் இடுக்குகள் எல்லாம் படுற மாதிரி நல்லா எல்லா இடத்துலயும் தேங்க. இப்போ இப்படி தேய்க்கும் போது அரிசி நமக்கு கொஞ்சம் கீழே விழுகும், அதனால பரவாயில்ல. அந்த அரிசி தரையில விழாத மாதிரி ஏதாவது ஒரு தட்டோ கிண்ணத்தையோ வச்சு அதுல இந்த அரிசி விழற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. இப்படி கைகளை தேய்ச்சு கழுவும் போது பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. உதாரணத்துக்கு நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்ற மாதிரி நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லிக்கிட்டே இந்த மாதிரி கைகளை தேய்ச்சு கழுவுங்க. இப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க கைகளை நீங்க அரிசியாலையும் அந்த பிரியாணி இலையாலையும் தேய்ச்சாலே போதும். சரி, இப்படி அரிசியாலையும் பிரியாணி இலையாலையும் கைகளை தேய்ச்சதுக்கு அப்புறமா உங்க கைகளை தண்ணீரால வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி வாஷ் பண்ணிட்டு உங்க கைகள்ல இருக்கக்கூடிய ஈரத்தை அப்படியே நீங்க காத்துல காய விட்டுருங்க.
மறந்துட்டு கூட உங்க கைகளை உங்க ட்ரெஸ்லயோ டவல் வச்சோ வாஷ் பண்ண வேண்டாம். இந்த பரிகாரத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால கவனமா ஞாபகம் வச்சு செஞ்சுக்கோங்க. சரி, இப்ப நம்ம கை கழுவி இருக்கக்கூடிய அந்த தண்ணீரையும் அந்த அரிசியையும் அந்த பிரியாணி இலையையும் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அதை கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்துக்கோ செடிக்கோ நீங்க ஊத்தி விட்டுருங்க. மரம் செடியெல்லாம் எங்க வீட்டுக்கு பக்கத்துல கிடையாதுன்னு சொல்றவங்க கால்படாத இடத்துல ஓரமா நீங்க ஊத்தி விட்டுருங்க. இப்போ ஒரு சிலர் நான் ஆபீஸ்ல இருக்கேன், எனக்கு அரிசி கிடைக்காது, எனக்கு பிரியாணி இலை கிடைக்கல, நான் என்ன பண்ணட்டும்னு சொல்லி கேட்பீங்க. அப்போ நம்ம சேனல்ல ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஒரு துளி அளவுக்கு தயிரை எடுத்துக்கிட்டு, அதாவது ஒரு கால் ஸ்பூன் தயிர் இருந்தா கூட போதும், அதை எடுத்து உங்க கைகள் ஃபுல்லா தேய்ச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படுற மாதிரி உங்க மனசுக்குள்ள கற்பனை செஞ்சுக்கிட்டு இந்த தயிரால உங்க கைகளை நீங்க தேய்ச்சு இப்ப நான் சொன்ன முறைப்படி வாஷ் பண்ணி பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு கைகளை தேய்ச்சி கழுவ வேண்டிய பரிகாரத்தையே ரெண்டு மெத்தட்ல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.